August ஒன்று. அழகும் நற்கந்தமும் உள்ள ஜீவியம். நான் சாரோனின் ரோஜாவாயிருக்கிறேன். உன்னத பாட்டு இரண்டு ஒன்று. ரோஜா மலர் மலர்களில் மிக சிறந்ததாகும். சில பூக்கள் சுகந்த வாசனையுள்ளவையாயிருக்கின்றன. ஆயினும் அவை அழகானவையாக இருப்பதில்லை. சில பூக்கள் அழகுள்ளவையாயிருந்தாலும் அவைகளுக்கு நறுமணம் இல்லை. ஆனால் ரோஜா மலர் அழகுள்ளதாகவும் அதே சமயத்தில் நற்கந்தம் வீசக்கூடியதாகவும் இருக்கிறது. கிறிஸ்துவின் மணவாட்டியாக இருக்கும் நம்முடைய ஜீவியம் தனிசிறப்பு வாய்ந்த அழகுடையதாகவும் சுகந்த வாசனை வீசக்கூடியதாகவும் இனிமையுள்ளதாகவும் இருக்க வேண்டும். என் பிரியமே, நீ பூரண ரூபவதி, உன்னில் பழுதொன்றும் இல்லை. ராஜஸ்திரீகள் அறுபது பேரும் மறுமனையாட்டிகள் எண்பது பேரும் உண்டு. கன்னியருக்கு தொகையில்லை. என் புறாவோ என் உத்தமியோ ஒருத்தியே என்று மணவாட்டியை குறித்து மணவாளன் கூறுகிறார். ரோஜா மலரை சுற்றிலும் எப்பக்கத்திலும் முட்கள் இருக்கின்றன. காற்று வீசும்போது அதன் மென்மையான இதழ்கள் முட்களால் குத்தப்படுகின்றன. அதற்கு பதிலாக ரோஜா மலர் என்னத்தை கொடுக்கிறது? அது சுகந்த வாசனை அளிக்கிறது. கோணலும் மாறுபாடுமான ஜனங்கள் மத்தியில், நம்மை குத்தி புண்படுத்தும் ஜனங்கள் மத்தியில், நேசிக்க முடியாத ஜனங்கள் மத்தியில் தான் நாம் ஜீவிக்கிறோம். மன்னிக்கிற அன்பு, தயவு என்னும் நறுமணங்களினால் அவர்களுடைய ஜீவியங்களுக்கு நாம் நறுமணமூட்ட வேண்டும். கர்வாலி மரம் ஆயிரம் வருடங்கள் உயிர் வாழ்ந்தாலும் அதற்கு அழகும் இல்லை, சுகந்த வாசனையும் இல்லை. ரோஜா மலர் குறைந்த நாட்களே வாழ்ந்தாலும் அது அழகுள்ளதாக இருப்பதோடு அருமையான வாசனையும் வீசுகிறது. நாம் எவ்வளவு நாட்கள் ஜீவிக்கிறோம் என்பது ஒரு பொருட்டல்ல. நம்முடைய ஜீவிய நாட்களெல்லாம் தெய்வீக அழகினாலும் வாசனையினாலும் நிறைந்திருக்க வேண்டும். கிறிஸ்தவ ஜீவியம் என்பது உலகிற்கு கிறிஸ்துவையும் கிறிஸ்துவின் சாயலையும் வெளிப்படுத்தும் ஜீவியமாக இருப்பதால் அது மெய்யாகவே அழகு நிறைந்ததும் வாசனை வீசுவதுமான ஒரு ஜீவியமாகும். எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆகவே தேவனுடைய பிள்ளையே, கிறிஸ்து உன்னுடைய ஜீவியத்தை நிரப்புவாராக. அவரின்றி உனக்கு யாதொரு பரிசுத்தமும் அழகும் இல்லை. அவர் உன்னிலிருந்து பிரகாசிப்பாராக. ரோஜா மலரானது ஒரு மூலையில் இருந்தாலும் கூட வண்ணத்து பூச்சிகளும் தேனீக்களும் கூட அதனை தேடி வருகின்றன. அது அவற்றை நாடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதுபோன்றே நாம் கிறிஸ்துவின் சாயலை உடையவர்களாயிருப்போமாயின் தேவ அன்பை ருசிக்கும்படி ஆத்துமாக்கள் நம்மண்டை திரளாக வருவார்கள். அருமையான வாசகரே, தேவனுடைய தோட்டமாகிய சபையில் இன்று நீர் ஒரு முல்லை போல் இருக்கக்கூடும். ஆயினும் நம்முடைய கிருபையுள்ள கர்த்தரால் உம்மை வாசனையும் தேனும் நிறைந்த ஒரு ரோஜா மலராக மாற்ற முடியும். அதற்கான ஒரே நிபந்தனை நீர் மனஸ்தாபத்துடன் அவரிடம் திரும்புவது மட்டுமே.